வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. evm மிஷினில் கண்டிப்பாக அதை கையகப்படுத்தி ஆளும் கட்சியினர் தங்களது அதிகாரத்தை முழுமையாக அதில் இறக்கி பாஜகவுக்கு சாதகமான நிலையை கொண்டு வருவாங்கன்னு எதிர்க்கட்சிகள் தேர்தலுக்கு முன்பு இருந்தே சொன்னாங்க. விவிபேட்டை முழுசாக எண்ண முடியுமானா அதெல்லாம் எண்ண முடியாது அப்படின்லாம் தீர்ப்புகள் வந்தது. நிறைய அமைப்புகள் அதனுடைய சந்தேகத்தை வலுப்படுத்தும் விதமாக நிறையா இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்லாம் பண்ணாங்க. அப்போ வந்து விவிபேட்டை முழுசாலாம் எண்ண முடியாதுங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்தது. எல்லாத்தையும் சந்தேகப்படாதீங்க அப்படிங்கிற நமக்கு அறிவுரைகள்லாம் சொல்லப்பட்டது. evm மிஷின்லாம் மாற்ற முடியாது, உலக நாடுகளிலிருந்தே இருக்குது அப்படின்லாம் சொல்லப்பட்டது. ஏன் இதை நான் மீண்டும் நினைவுபடுத்துகிறேன்னா, இந்த தேர்தலில் பல இடங்களில், அதாவது நூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிங்கிறாங்க, நூற்றி அறுபத்தி மூணு தொகுதிங்கிறாங்க, இங்கெல்லாம் நீங்கள் திருப்பி எண்ணி பாருங்கள், எல்லாம் மாறப்போகுது அப்படிங்கிற விஷயங்கள் வந்தது. நிறைய இடங்களில் மதியம் ஒரு மணிக்கு மேலே அப்படியே நின்றுட்டு இரவு எட்டு மணிக்கு அப்புறம் திடீர்னு மாறி இவங்க வெற்றி பெற்றதாக அறிவிச்சிருக்காங்களே அப்படின்லாம் வந்தது. இது எல்லாமே நம்ம பேசின விஷயங்கள் தான். இப்போ ஏன் நான் மீண்டும் இதை ரீகால் பண்ணுறேன்னா, மத்திய பிரதேச பாரதிய ஜனதாவினுடைய எம்பி லதா வாங்கடே என்பவரிடம் அந்த பகுதியில் உள்ள கவுன்சிலருடைய ஹஸ்பண்ட், லேடி கவுன்சிலருடைய ஹஸ்பண்ட் ஒருத்தர் மகேஷ் வந்து, மேடம் பதினஞ்சு ஓட்டு நான் மட்டுமே போட்டிருக்கேன், சிங்கிள் மேன் மேடம், பதினஞ்சு ஓட்டு ஃபுல்லாக நம்ம தான், வேறு யாரையும் உள்ளே வர முடியலை அப்படிங்கிறத பெருமையாக அவர் பேசினது தான் இப்போ மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாயிருக்கு. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த விஷயம் எனக்கு அதிர்ச்சியாகவே இல்லை. ஏனென்றால் ஹிந்தி பெல்ட்டில் எல்லா இடத்துலையும் அவர்கள் எதிர்க்கட்சிகளை ஓட்டளிக்க விடாமல் அல்லது ஓட்டளித்தாலும் evm மிஷினுடைய துணை கொண்டு தான் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற விமர்சனத்தை தமிழ்நாட்டில் இருப்பவர்களே பலர் முன் வச்சாங்க, பல்வேறு தன்னார்வல அமைப்புகள் முன் வச்சாங்க. இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்லவா, elonmusk சொன்னார், evm மிஷினை நம்பாதீங்க, அதில் ஏதோ ஒரு ஏதோ ஒரு மோசடி நடக்குது, அது ஒரு பிளாக் பாக்ஸ், அது ஒரு கருப்பு பெட்டி மாதிரி இருக்குது அப்படின்னு யார் சொன்னார்? elonmusk ஒரு முறை சொன்னார். மகாராஷ்டிரா தேர்தலில் ஒரு தொகுதியில் அது நடந்திருக்குங்கிற மாதிரிலாம் விவாதம் வந்தது. ஸோ இப்படி நூற்றி அறுபத்தி மூணு தொகுதி இரநூத்தி முப்பத்தி ஒரு தொகுதியில் மா திருப்பி நம்ம எண்ணி பார்த்தோன்னா மாறுங்கிற மாதிரி விஷயங்கள் சர்ச்சைகள்லாம் வந்துருச்சு. ஆனால் இருந்தாலும் என்ன முடிவு ஆகிறாங்க, இனி எலெக்ஷன் வந்துருச்சு, கவுண்ட் பண்ணியாச்சு, இனி அவ்வளவுதான், இனிமேலாம் புதுசாலாம் தேர்தல் நடத்த முடியாது, அறிவித்தது அறிவித்தது தான் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு எதிர்கட்சியிலேருந்து எல்லாரும் போயிட்டாங்க. சரி விடு, வேறு என்ன பண்ண அப்படிங்கிற மனநிலைக்கு போயிட்டாங்க. இப்போ இந்த இடத்தில் நாம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், ரொம்ப வெளிப்படையாகவே நாங்கள் கள்ள ஓட்டு போட்டோம், பூத்தை கேப்சர் பண்ணியிருக்கோம், congress கட்சிக்காரங்களை உள்ளே வரவிடலை என்பதை தனக்கு கொடுத்த அசைன்மெண்ட்டை நான் மிகச் சிறப்பாக செஞ்சுட்டேன் மேடம்னு தன்னுடைய ஒரு எம்பியிடம் மத்திய பிரதேச பாஜக நிர்வாகி சொல்கிறார், அந்த கவுன்சிலருடைய ஹஸ்பண்ட். அப்போனா என்ன நடந்திருக்கு? இந்தியா முழுவதும் இதற்கான வேலைகள் நடந்திருக்கு. ஒரு பானை சோற்றுக்கு அப்படி ஒரு பருக்கு தான் எடுத்து டேஸ்ட் பண்ணுவாங்க.
அப்போ இதுவரை எதிர்க்கட்சிகள் சந்தேகப்பட்டது உண்மைதானோ அப்படின்னு நிரூபிக்கிற வண்ணம் இருக்கு. elonmusk சந்தேகப்பட்டார், rahulgandhi சந்தேகப்பட்டார், எதிர்க்கட்சிகள் சந்தேகப்பட்டாங்க, இடதுசாரிகள் சந்தேகப்பட்டாங்க, தன்னார்வ அமைப்புகள் சந்தேகப்பட்டாங்க. விவிபேட்டை வந்து முழுசாக எண்ண முடியுமா, evm மிஷினில் கவுண்ட் ஆனது விவிபேட்டில் முழுமையாக எண்ண முடியுமானா முழுசாலாம் எண்ண முடியாது, குறிப்பிட்ட பர்சன்டேஜ் என்னங்க அப்படின்னாங்க. அப்புறம் இன்னொன்று, இதற்கான முழு செலவையும் ஒருவேளை உங்களுடைய வெற்றியில் உங்களுடைய தோல்வியில் உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அந்த தொடர்புடைய வேட்பாளரையே முழு செலவையும் போட்டு அதை திருப்பி ரெக்கவர் பண்ணணும். இந்த மாதிரி அதாவது அந்த விஷயத்தை சீர்குலைக்கும் வண்ணம், அது குறித்து யாரும் கேள்வி கேட்கா வண்ணமே பதில்கள் வந்து கொண்டிருந்தன. அதாவது நீயே அதை செலவு பண்ணி பார்த்துக்கோ, உனக்கு பணம் கிடைக்காது, நீ பண்ணி பாரு, ரிசல்ட் எப்படி வருதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரிலாம் போட்டவுடனே ஆப்போசிட் கேண்டிடேட்லாம் எதுக்குடா வம்பு, இருக்கிற பணத்தையும் போட்டு நம்ம ஏமாந்துட முடியாதுங்கிற மாதிரியான நிலைக்கு போயிட்டாங்க. ஆனால் மீண்டும் மீண்டும் இந்த தேர்தல் ஜனநாயக முறைப்படி, சட்டப்படி, நியாயப்படி, தர்மப்படின்னு என்ன வேணாலும் போட்டுக்கோங்க, அதன்படி நடக்கவில்லை அப்படிங்கிறத ஒவ்வொரு நிகழ்வும் காண்பித்து கொண்டே இருக்கிறது. எப்போ தேர்தல் எண்ணும் போது மதியம் ஒரு மணியில் சொன்ன ரிசல்ட்டை நைட்டு எட்டு மணி வரையும் அப்படியே நிறுத்தி வச்சாங்களோ, எந்த எண்ணிக்கையும் மாறாமல் அப்படியே நின்றுச்சுங்க. கவனிச்சிங்களா? ரிசல்ட் வரும்போது மதியம் ஒரு மணிலேருந்து இரவு எட்டு மணி வரையும் அப்படியே நிற்கிது. அப்புறம் திடீர்னு பாஜக இத்தனை இடங்களில் வெற்றி பெற்றதுன்னு அறிவிக்கிறாங்க. டக்குன்னு ஒரு கூட்டணி கட்சிகளுடன் அவங்களுடைய மேஜிக் நம்பர் அவங்களுக்கு கிடைக்கிது. அப்போ இந்த இடத்தில் தான் நம்ம சந்தேகம் வருது. இந்த விஷயத்தில் இருந்து ஒவ்வொரு முறையும் வந்து இந்த சந்தேகம் வருதே, இத்தனை இடங்களில் நம்ம மறு எண்ணிக்கை நடந்தால் மாற்றம் வரும்னு சொல்கிறாங்களே அப்படிங்கிற விஷயம் தொடர்ச்சியாக வருது. அப்போ திருப்பி தேர்தல் நடத்தணுமான்னு கேட்டால், திருப்பி தேர்தல் நடத்தணுங்கிறது இனி போட்டு இது சாத்தியமாங்கிற விஷயத்துக்குள்ளே நம்ம போகிறதை விட, ஆனால் நீதிமன்றம் தன்னிச்சையாக இந்த விஷயத்தை வச்சாவது நடவடிக்கை எடுக்கணும். இப்போ rahulgandhi congress இதுக்கு கேஸ் போடுறாங்க, நடவடிக்கை எடுக்கிறாங்கிறது ஒரு புறம் இருந்தாலுமே, என்ன கேட்டால் மரியாதைக்குரிய chandrachud போன்றவர்கள் இதை தானாக முன்வந்தே வழக்கெடுக்கலாமே. ஏன்னா தேர்தலுங்கிறது எல்லாருக்குமான பிரச்சனை, அவருக்குமான பிரச்சனை, நமக்குமான பிரச்சனை, எதிர்கட்சிகளுக்குமான பிரச்சனை. இந்த நிலையில் ஒரு ஒரு தேர்தலில் ரொம்ப வெளிப்படையாக நாங்கள் பூத்தை கேப்சர் பண்ணியிருக்கிறோம். அப்போ இது வந்து இவங்க எப்படி evm கண்ட்ரோல் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு எப்படி நம்ம நம்ப முடியும்? விவிபேட்டை இவங்க என்ன அனுமதிக்க மாட்டாங்கங்கிறதுல இருந்தே தெரிய வேணாமா? அப்போ நிறைய இடங்களில் இது ஆளும் அரசு, அங்கே இருக்கக்கூடிய பவரில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டு, அங்கே இருக்கக்கூடிய பாஜக அரசோ, அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை, அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் சேர்ந்து என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நம்மளால் ஊகமாக நிறைய யோசிக்க தோணுது. ஏன்னா அந்த எம்பியை பார்த்தோன்னா அவர் என்ன சொல்கிறாரு, madam assignment mission success madam, operation lotus, பதினஞ்சு ஓட்டு நான் மட்டுமே போட்டிருக்கேன்னா பார்த்துக்கோங்க, யாரையும் உள்ளே வர விடலை, இப்போ பதினஞ்சு கே பூத்து வந்து நம்ம பூத்தை ஃபுல்லாக நம்ம கேப்சர் பண்ணிட்டோம்னு இவ்வளோ வெளிப்படையாக அவங்க பேசிக்கிறாங்கன்னா அந்த எம்பிகிட்ட ஏற்கனவே இந்த உரையாடல் நிகழ்ந்திருக்குன்னு அர்த்தம்.
திடீர்னு வர எம்பிட்ட அவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க. அந்த எம்பிட்ட அந்த எம்பி ஏற்கனவே அவங்களிடம் உள்ளாட்சி அமைப்புகளிடம் நிற்கிறவங்கள்ட்ட பேசியிருக்கிறாங்க, மற்ற எம்எல்ஏக்களிடம் பேசியிருப்பாங்க, அவங்களுக்கு உத்தரவு டெல்லியிலேருந்து வந்திருக்கலாம், நாக்பூர்லேருந்து வந்திருக்கலாம். அப்போ இந்த உரையாடல் evm குறித்த ஒரு உரையாடல்ங்கிறது அவர்களிடம் நடந்திருக்கிறது என்பதைத்தான் அந்த கவுன்சிலருடைய ஹஸ்பண்ட் நமக்கு சொல்கிறாரு. இவிஎம்ஐ கேப்சர் பண்ணுறதோ பூத்தை கேப்சர் பண்ணுறது இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை ரொம்ப வெளிப்படையாக அவர்கள் பேசி கொண்டு இருந்திருக்கிறார்கள் என்பது தெரியுது. chandrachud வந்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு லிமிட்டுக்கு மேலே போகும்போது நீதிமன்றம் என்ன கேள்வி கேட்டாங்க? ரொம்ப evm எல்லாம் சந்தேகப்படாதீங்க, ஒரு லிமிட்டுக்கு மேலே டெக்னாலஜியை சந்தேகப்படாதீங்க அப்படின்லாம் கேட்டாங்க. உண்மைதான். ஒரு நம்ம நாட்டிலே உயரிய அமைப்பு தேர்தல் ஆணையம் என்பது உயரிய அமைப்பு, ஆளுநர் என்பவர்கள் உயர் உயரிய அமைப்பு, கான்ஸ்டியூஷன் பாடி, இவங்கெல்லாம் நம்ம மரியாதை தரணும், மரியாதைக்குரிய இடத்துல இருக்கிறாங்க, உயர்வான இடத்துல இருக்கிறாங்கிறது உண்மைதான். ஆனால் அவர்கள் மீது ஒரு சந்தேகம் வரும்போது சந்தேகத்துக்கு இடமில்லாமல் அவங்க நடந்திருக்கணும்ல, சந்தேகத்துக்கு இடமில்லாமல் அவருடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்று தான் நம்ம சொல்லணுமே தவிர அவங்கள பார்த்து சந்தேகப்படாத, அவங்கள பார்த்து கேள்வி கேட்காத அப்படின்னு மட்டும் சொல்ல முடியாது. கேள்விக்கு அப்பாற்பட்டவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். ஆனால் அப்படி இல்லை அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரியுதே. இப்போ இந்த இந்த மாதிரியான விஷயங்கள்ல இப்போ தேர்தல்கள் எப்படி நடைபெற்றது, இப்போ சமீபமாக தேர்தல் எப்படி நடைபெற்று முடிஞ்சிருக்குங்கிற ஒரு அச்சம் வருதே, என்னெல்லாம் பண்ணி இவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அச்சம் வருதுல்ல. இந்த அச்சத்தை இந்த சந்தேகத்தை போக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கு. அரசை நிர்பந்தித்து இதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய பொறுப்பு நீதிமன்றத்திற்கு இருக்கு. இப்போ chandrachud அவர்கள் தான் இந்த எஸ்பிஐயில் வந்து இந்த தேர்தல் பத்திரங்கள் எந்தெந்த நிறுவனங்கள் கொடுத்தது அப்படிங்கிறத வெளிப்படையாக வெளியிடணும். நாங்கள் வெளியிடும் போது இவங்க வந்து தேர்தல் பத்திரம் வாங்கினதை மட்டும் சொல்லிட்டாங்க. எந்த முதலாளி எந்த நிறுவனத்திலிருந்து வாங்கினார் தெரிஞ்சுக்க அந்த குறிப்பிட்ட அந்த ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் எங்கங்கிறப்ப அதையும் இந்த chandrachud அவர்கள் கேள்வி கேட்டார். வெளியிட்டிருக்கீங்க, ஏன் அந்த நம்பரை வெளியிட மாட்டேங்கிறீங்க? அதாவது அவங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுறாங்க பாருங்க. முத வெளியிட முடியாது மேடம், வெளியிட்டால் அது பிரச்சனையாகும், இது தேர்தல் நாம்ஸில் இருக்குது அப்படின்லாம் சொன்னாங்க. இல்லை வெளியிட்டே ஆகணும்னு சார் நாங்கள் வெளியிடுறோம் மேடம், ஆனால் ஜூன் மாதத்துக்கு பிறகு, அதாவது தேர்தல் ரிசல்ட்டெல்லாம் வந்ததுக்கப்புறம் வெளியிடுறோம் நாங்கள். இல்லை இல்லை அதுக்குள்ளே நீங்கள் வெளியிடணும் அப்படின்னோடனே வெளியிட்டாங்க. எந்தெந்த எவ்வளோ பணம் வந்திருக்கு அப்படிங்கிற விஷயங்களை சொல்கிறாங்களே ஒழிய எந்தெந்த நிறுவனத்திலேருந்து வந்துச்சுங்கிறத சொல்லலை. அதற்கான ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் எங்கே, சீரியல் நம்பர் எங்கன்னுலாம் கேள்வி கேட்டாங்க. இதெல்லாம் நம்ம ஜீவா டுடேல நிறைய பேட்டிகள் மூலமாக எடுத்து போட்டிருந்தோம். அப்போ இவர்களை வந்து ஒரு ஒரு நீதிமன்றமும் ஒரு அறம் சார்ந்து சட்ட ரீதியான கேள்வி கேட்டால் அவர்களால் நேரடியாக ஒரு பதிலை தர முடியல. அப்படியே ஒவ்வொரு ப்ராசஸாக போய் அதை காலம் தாழ்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றத்தின் மீதும் அப்போது ஒரு விமர்சனத்தை இடதுசாரிகள் வச்சாங்க. என்ன வச்சாங்கன்னா, சார் அவங்க கொடுத்த பணத்தெல்லாம் தேர்தலுக்கு செலவழிக்க கூடாதவன ஃப்ரீஸ் பண்ணுங்க, அது செலவழிக்க வேணாம்னு சொல்லுங்க, வாங்கின பணத்தை நிற்க எஸ்பிஐ வந்து நிற்கணும்னா அது முடியாது, அது பண்ண முடியாது, என்னென்னமோ சொன்னாங்க. வங்கிகள் தரப்புலேருந்து சொன்னதெல்லாம் அந்த நேரத்தில் தெரியும். அது எப்படிங்க வெளியிட முடியும்? யார் கொடுத்தாங்கிறது எடு ஆ யார் கொடுத்தாங்கிறத எங்களால் எடுத்துத்தர முடியாது, இவங்க கொடுத்துருக்கிறது இந்த பிராண்டில் இருக்கும், அதை நாங்கள் அந்த ஃபைல்லேருந்து எடுக்கணும், அது இதாக பிரச்சனையாயிருன்னு அது ஒரு கஷ்டமான வேலை மாதிரியே சொன்னாங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் எடுக்க முடியாது சார், எந்த நிறுவனம் யாருக்கு எப்போ கொடுத்தாங்கன்னு தேதி எடுக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம் சார். நாங்கள் அதுக்கப்புறம் சரி கொடுத்ததை கண்டுபிடிக்க முடியாதுனாங்க, அந்த பணத்தை தந்துட்டாங்க பேர் சொல்லாமல். சரி, பேர் சொல்லாமல் நீங்கள் சொல்லிட்டீங்க இல்லையா, சரி இப்போ வந்து அந்த பணத்தை அந்த கட்சி பயன்படுத்தாமல் இருக்க ஏதாவது பண்ண முடியுமான்னு கேட்டால் அது அடுத்த கட்டத்துக்கு நகரலை. அதாவது ஒரு விஷயம் ஏதோ ஒரு கண்டிப்பு நடக்குது, ஒரு மாற்றம் வரப்போகுது, சாட்டை எடுத்து சுழட்டுகிறார், ஏதோ ஆளும் வர்க்கத்தை கேள்வி கேட்க போகிறாங்கிற மாதிரி நடக்குது, ஆனால் எதுவும் நடக்க மாட்டேங்குது. அதனால தான் சொல்கிறேன், evm மிஷின் விவிபேட் விவகாரத்திலும் ஒரு லிமிட்டுக்கு மேலே சந்தேகப்படக்கூடாது என்பதுதான் உச்சநீதிமன்றத்தினுடைய வாதமாக இருந்தது. இப்போது ரொம்ப வெளிப்படையாகவே நாங்கள் கள்ள ஓட்டு போட்டோங்கிறாங்க. இரநூறு நூற்றி அறுபத்தி மூணு தொகுதி இரநூறு தொகுதியிலலாம் நீங்கள் மறு எண்ணிக்கையே என்னன்னுங்கிற மாதிரியான வழக்கு டிஸ்பியூட்டு அதெல்லாம் இடையில பேசினாங்க. ஆனால் இப்போ நாங்கள் கள்ள ஓட்டு போட்டோன்னு வெளிப்படையாக அவங்க ஒரு எம்பிட்ட ஒரு கவுன்சிலர் ஹஸ்பண்ட் பேசக்கூடிய இந்த வீடியோ, இந்த கான்செப்ட், இந்த விஷயங்கள்லாம் வந்ததற்கு பிறகாவது நீங்கள் சூமோட்டோவாக வந்து இந்த தேர்தல் எப்படி நடந்தது, தேர்தல் முறைகள் என்ன, நடைமுறைகள் என்ன, என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க, அவர்கள் என்னென்ன ஹோல்ஸை பயன்படுத்தி உள்ள தவறுகள் பண்ணுறாங்கங்கிற அந்த விஷயத்தில் chandrachud போன்றவர்கள் நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா அவர் மீது ஒரு நம்பிக்கை இருக்குது. அவர் தான் பல்வேறு விஷயங்களை கொஞ்சம் கேள்வி கேட்கிறார். தலைமை தேர்தல் ஆணையர் விவகாரத்திலிருந்து, எஸ்பிஐ வந்து பணம் கொடுத்ததை வெளியிட வேண்டும் என்று சொல்வதிலிருந்து, விவிபேட் evm மிஷின் போன்ற வழக்குகளை ஆராய்வதிலிருந்து பல் பல இடங்களில் அவர் சில முற்போக்கான கருத்துக்களை வெளியிடுறாங்க. கவர்மெண்ட்டுக்கு எதிராகவும் எவ்வளவு இது வந்தாலும் சில நேரங்களில் அவர் தீர்ப்புகளை வந்து தெளிவாக கேட்கிறார். இடியை பல நேரங்களில் கேள்வி கேட்கிறார், அமலாக்கத்துறையை கேள்வி கேட்டிருக்கிறாரு. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் நடக்குது. இருந்தாலும் இந்த இவ்வளவு அப்பட்டமாக தெரிகின்ற விஷயத்தில் இன்னும் கொஞ்சம் அவங்க கவனம் எடுத்து, அவங்களே சுமோட்டாவாக எடுத்து இது போன்ற வழக்குகளை எடுத்து இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும். தவறு செய்தால் கண்டிப்பாக நீதிமன்றம் தண்டிக்குங்கிற அந்த ஒரு பயத்தை அவர்கள் இந்த தவறு செய்பவர்களுக்கு, இந்த அதிகார வர்க்கத்துக்கு ஏற்படுத்தணும். ஏன்னா எளியவர்களினுடைய கடைசி புகலிடம், கடைசி நம்பிக்கைங்கிறது உச்சநீதிமன்றம் தான். அதனால் உச்சநீதிமன்றம் தலைமை நீதிபதி மரியாதைக்குரிய chandrachud அவர்கள் இந்த விஷயத்தில் நேரடியாக அவரே சாட்டை எடுப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் கேட்குறேன். கண்டிப்பாக அவர் எடுக்கணும், எடுப்பார்னு நம்புகிறேன். எதிர்கட்சிகளும் இந்த வழக்காக போயிருக்கிறாங்க. இந்த மாதிரி என்னென்ன மோசடிகள் நடந்திருக்கு, ஏன்னா இடி வழக்கில் ஓப்பனாக அது வந்து ஒரு bjp யில் ஆள் சேர்ப்பதற்கான அமைப்பாக தான் அது செயல்படுதுன்னு பலமுறை பேசிட்டாங்க. மகாராஷ்டிரான்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு இதில் வந்து இடி அனுப்பவா இல்லை படுக்க வரியான்லாம் கேட்டு பெண்களை அந்த அளவுக்கு மிரட்டினதெல்லாம் நம்ம வீடியோ போட்டோம், உங்களுக்கு தெரியும். இப்போ பெரிய சர்ச்சையாச்சு ரொம்ப. அப்புறம் இங்கே நம்ம சேலத்தில் விவசாயிகளுக்கு என்ன கொடுமை நடந்தது அப்படிங்கிறது தெரியும். ரொம்ப ஓப்பனாக அப்புறம் அந்த இடி ஆஃபீஸர்ஸ்லாம் ரொம்ப மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உன் மேலே கேஸ் இருக்குது, வரவா, அப்போ என் எனக்கு காசு கொடுத்து முடிச்சுக்கோன்னு திண்டுக்கல்ல ஒருத்தரை கைது செஞ்சது தெரியும். நிறையா வருது, உங்களுக்கே நிறையா தெரியும். ஸோ இவர்கள் பயன்படுத்துகின்ற இடி, தேர்தல் ஆணையம் இவற்றை கட்டுப்படுத்துகிற இடத்தில் உச்சநீதிமன்றம் இருந்தால் மட்டும்தான் சாமானியர்கள் இந்த நாட்டில் வாழ முடியும். எதிர்கட்சிகளை சொல்லலை, சாமானிய மக்களே இந்த நாட்டில் வாழ முடியும். இல்லை என்றால் எப்படி வேணாலும் தேர்தல் நடக்கும், தேர்தல் ரிசல்ட்டை எழுதி வச்சுக்கிட்டு தேர்தல் நடத்தலாம்.
சீட்டு இவ்வளோதான் அவங்க முடிவு பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தேர்தல் ரிசல்ட்டை வெளியிடலாம். அப்போ தேர்தலில் போய் நின்று ஓட்டு போடுறதுக்கு மரியாதை இல்லாமல் போயிடும், ஜனநாயகத்துக்கு மரியாதை இல்லாமல் போயிடும், இந்திய அரசியலமைப்பு சட்டம் எதற்கென்ற கேள்வி வந்துடும். இப்படி அச்சம் சாமானியர்களுக்கு வருவதற்குள் chandrachud போன்றவர்கள் இது மாதிரியான ஆதாரங்களை, இந்த மாதிரியான விஷ நிகழ்வுகளை மேற்கோள் காட்டி நீங்களே சுமோட்டாவாக எடுத்து இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறது என்னை போன்ற ஜனநாயக சக்தியினுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.